அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி மார்கழி 8, இந்த செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் December 23, 2025. இன்று மேல் நோக்கினால் திருவோண விரதம், அபிஜித் முகூர்த்தம். இந்த அபிஜித் முகூர்த்தம் செவ்வாய்க்கிழமையில் வருவதால் கடன் அடைப்பதற்கு மிகவும் உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் அடைக்கக்குள்ள திருப்பியும் உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அவங்க கிட்ட இருந்து வராது. இப்போ செவ்வாய் ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9. உங்களால் முழுதாக கடன் அடைக்க முடியலன்னா ஒரு நோட்டை எடுத்து அவங்களுடைய பேர் எழுதி எவ்வளோ கொடுக்கணுமோ அந்த தொகையை எழுதி அதில் ஒரு சிறு தொகையை நீங்கள் சேமித்து வச்சிங்கன்னா மிக விரைவில் அவங்களுடைய கடனை நீங்கள் வந்து அடைச்சிடலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இதெல்லாம் ஆதி காலத்திலிருந்து வரக்கூடிய நிறைவேறக்கூடிய ஒரு நம்பிக்கை. பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திங்கன்னா 100% உங்களுக்கு வெற்றி கிட்டும். நட்சத்திரம் இன்று காலை 5:31 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திதி இன்று காலை 11:30 வரை திருதிகை, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் புனர்பூசம். ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்னத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்னம், கடக ராசி கடக லக்னம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 1:45லேருந்து 2:45, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்களை பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அது கூட சேர்த்து சுப ஓரையை பயன்படுத்தினா அற்புத பலன்கள் பார்க்கலாம். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் செவ்வாய் பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். செவ்வாய் ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9. செவ்வாய் ஓரை அசுப ஓரை என்றாலும் செவ்வாய்க்கிழமையில் அது சுப ஓரையாகவே இயங்கும். செவ்வாய்க்கிழமையில் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இவங்கெல்லாம் முருகனை வழிபட்டு இந்த நாளில் விரதம் இருந்து செவ்வாய் ஓரையில் போய் வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு அந்த பலன் கிட்டும். இன்று வேறு அபிஜித் முகூர்த்தம் இருப்பதால் இரட்டிப்பு பலனை அவங்களால் பெற முடியும். இன்று முழுவதும் அபிஜித் முகூர்த்தம் இருக்குது. நாளை விடியகாலை 6:25க்கு தான் அந்த அபிஜித் முகூர்த்தம் வந்து முடியுது. கருத்தில் கொள்ளுங்கள். அது நீங்கள் பயன்படுத்தினா மிகவும் சிறப்பு. இன்னும் நாளைக்கு வந்து புதன்கிழமை, புதன் வர பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, அந்த 6:25க்கு அபிஜித் முகூர்த்தம் இருக்குது. விடிகாலையிலே கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை சொன்னீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதன் வர சுப ஓரையே நீங்கள் போய் உங்களுடைய கோரிக்கைகள் வைக்கக்குள்ள அனைத்து விதமான அதாவது உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உடல் வியாதிகள் இருந்தால் தீரும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமணம் தடைப்பட்டு இருந்தால் திருமணம் நடக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராகுகாலம் மாலை 3 to 4:30, யமகண்டம் காலை 9 to 10:30, குளிகை மதியம் 12 to 1:30. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து வடக்கு. கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரம் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று வடக்கு தசநாதர் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே செல்வது மிகவும் சிறப்பு. கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமான நாள், வெற்றி மேல் வெற்றி தான், சிறப்பான நாள், முயற்சியான நாள். நீங்கள் எந்த ஒரு செயலை இன்று செய்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இன்று பக்திமயமான நாள் சொல்லலாம். உங்களுடைய மனம் இறை அருளிலே தேடும். இறைவனுடைய ஆசீர்வாதம் இன்று உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் மிக மிக கவனம் தேவை. சிந்தனைகள் சிதறக்கூடிய நாள். அதனால் வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டோ வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பண்ண பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துக்கு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் இன்று மிக கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் சிறுங்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறங்க இரட்டிப்பு லாபத்தை பெறலாம். சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் பணம் பல வழியில் வரக்கூடிய வாய்ப்பு இன்று அதிகம். துலா ராசியை பொறுத்த மட்டும் பணவரியும் பொருளுரியும் எதுவும் இல்லை. உடல் வாதிகளும் உடல் சோர்வும் மன சோர்வும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. சிறு உடற்பயிற்சி செய்யலாம், இல்லை சிறு தவம் செய்யலாம். செய்தால் உடல் ஆரோக்கியம் பெறும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள்.
பணம் பல வழிகளிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புண்டு. சிறு தொழில் செய்யுங்க. இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்களாம் அதிக லாபத்தை இன்று எதிர்பார்க்கலாம். அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய ஆதரவு, பரிவு, கருணை, அனுதாபம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மன கஷ்டம் இருக்கும். மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுக்கட்டும். மகர ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய ஆதாயம், கருணை, இரக்கம், பரிவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கும்பராசியை பொறுத்த மட்டும் நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். நண்பர்களிடம் உங்களுக்கு அன்பு மழை பொழிவாங்க. சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் ஒரு கீர்த்தியும் ஒரு பெருமையும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய நாள். சிறப்பான நாள் மீனராசிக்காரர்களுக்கு. இப்போ இந்த மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் சந்திராசிப்பு தான் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்து ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.